அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம்.
தஞ்சாவூர் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளின் கருத்து கணிப்புகள். முன்னிலை யாருக்கு?
தஞ்சாவூர் மாவட்டத்தில் மொத்தம் 8 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் ஒரு தனி தொகுதியும் 7 பொது தொகுதிகளும் அடங்கியுள்ளன. தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பது முக்குலத்தோர், முத்தரையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், பட்டியலின மக்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு அதிமுக மற்றும் அமமுகவிற்கு பெருத்த செல்வாக்கு உள்ளது. நாம் ஏற்கனவே பார்த்தோம், தமிழகத்தில் 4 முனை போட்டி உறுதியாகிவிட்டது என்று. வரும் தேர்தலில் யார் முன்னிலை பெறுகிறார்கள் என்பதை காணலாம். தஞ்சாவூர் சட்டப்பேரவை தொகுதி, இங்கு திமுகவின் வேட்பாளர் நீலமேகம் அவர்கள் 1,03,772 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் அறிவுடை நம்பி 56,623 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 46% மக்களும், அதிமுகவிற்கு 33% மக்களும், நாம் தமிழர் கட்சிக்கு 5% மக்களும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 7% மக்களும் ஆதரவு நல்கி உள்ளார்கள். ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி, இது VIP தொகுதியாக கடந்த தேர்தலில் வலம் வந்தது. காரணம், முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. ஆனால் தற்பொழுது இவர் அதிமுகவில் இல்லை, OPS அணியில் உள்ளார். இவர் திமுகவில் இணைவதற்காக பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடத்தி வருகிறார் என்று கூறப்பட்டு வருகிறது. இறுதி நேரத்தில் தான் தெரிய வரும். ஒரத்தநாடு தொகுதியில் திமுக வேட்பாளர் ராமச்சந்திரனை விட வைத்தியலிங்கம் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவர் 90,063 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 38% பேரும், அதிமுகவிற்கு 36% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 2% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 8% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். பட்டுக்கோட்டை சட்டப்பேரவை தொகுதி, திமுக வேட்பாளர் அண்ணாதுரை அவர்கள் 79,065 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் ரங்கராஜன் அவர்கள் 53,893 வாக்குகளை பெற்றார். மிக அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணாதுரை வெற்றி பெற்றதற்கு காரணம் அவரது சொந்த செல்வாக்கு என்று கூறப்படுகிறது. வரும் தேர்தலில் திமுகவிற்கு 39% பேரும், அதிமுகவிற்கு 37% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 9% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 3% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். பேராவூரணி சட்டப்பேரவை தொகுதி, இங்கு திமுக வேட்பாளர் அசோக்குமார் அவர்கள் 89,130 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் திருஞான சம்பந்தம் அவர்கள் 65,675 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 45% பேரும், அதிமுகவிற்கு 40% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 6% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 3% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். பாபநாசம் சட்டப்பேரவை தொகுதி, இங்கு சிறுபான்மையினர்கள் வாக்குகள் மிகுதியாக உள்ளது. எனவே மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரான ஜவஹிருல்லாவுக்கு திமுக இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தது. ஜவஹிருல்லா 86,567 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் கோபிநாத் அவர்கள் 70,294 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலிலும் சிறுபான்மையினர் வாக்குகள் அதிகமாக இருப்பதால் திமுக கூட்டணி 39%, அதிமுக கூட்டணி 36%, தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 9%, நாம் தமிழர் கட்சிக்கு 3% மக்கள் வாக்களித்துள்ளார்கள். திருவிடை மருதூர் தொகுதி தற்பொழுது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கோவி செழியன் அவர்கள் 95,765 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் வீரமணி அவர்கள் 85,083 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 41% பேரும், அதிமுகவிற்கு 38% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 8% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 5% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். வரும் தேர்தலிலும் இங்கு திமுக தான் வெற்றி பெறும். கும்பகோணம் சட்டப்பேரவை தொகுதி திமுக வேட்பாளர் க. அன்பழகன் 96,057 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இந்த தொகுதியை அதிமுக தனது கூட்டணி கட்சியான மூவேந்தர் முன்னேற்றக் கழக கட்சியின் தலைவரான ஸ்ரீதர் வாண்டையாருக்கு ஒதுக்கியிருந்தது. ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் 74,674 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 42% பேரும், அதிமுகவிற்கு 39% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 9% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 3% பேரும் ஆதரவு நல்கி உள்ளார்கள். திருவையாறு சட்டப்பேரவை தொகுதி திமுக வேட்பாளர் துரை சந்திரசேகரன் அவர்கள் 1,03,210 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக தனது கூட்டணி கட்சியான பாஜகவிற்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தது. பாஜக வேட்பாளர் வெங்கடேசன் அவர்கள் 49,560 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 40% பேரும், அதிமுகவிற்கு 33% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 7% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 4% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள 8 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. நன்றி.